ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்க.
இன்றைய தினம் உத்தரப்பிரதேசம் ஃபாரூக்காபாத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் முகேஷ் ராஜ்புத் போட்டியிடுகிறார். அவருக்கு எதிராக சமாஜ்வாடி கட்சியும் பகுஜன் சமாஜ்வாடி கட்சியும் போட்டியிடுகின்றன. பாஜக வேட்பாளர் முகேஷ் ராஜ்புத்தை வெற்றி பெற வைப்பதற்கு என்னென்ன இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான வேலைகளை செய்திருக்கிறார்கள்? மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் நூற்றி ஐம்பத்தி ஒன்னை மதிக்காமல் எங்கு அழுத்தினாலும் அது தாமரைக்கு விழுகிறது என்று ஒரு இளைஞர் எட்டு முறை வாக்களித்து அதை புகைப்படமாக பிடித்து வீடியோவாக பதிவு செய்து பொதுவெளியிலே வெளியிடுகிறார். எந்த அளவிற்கு ஒரு பாசிசம் ஜனநாயகத்தை சிதைக்கிறது என்பதற்கு இது ஒரு சாட்சி. மக்கள் மீது நம்பிக்கை இழந்து குறுக்கு வழியில எப்படியாவது வெற்றி பெற்று விடலாமா என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பாஜகவுடைய பாசிச ஜனநாயகத்துக்கு எதிரான வேலைகள். நரேந்திர modi அவர்கள் நேற்றைய தினம் பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது மீண்டும் மீண்டும் சில மாநிலங்கள் பேருந்தில் இலவச பயணத்தை பெண்களுக்கு அளிக்கிறார்கள், இதனால் மெட்ரோ ட்ரெயின்கள் எல்லாம் காலியாக இருக்கின்றன என்று வருத்தப்பட்டிருக்கிறார். ஒரு நாட்டோட பிரதமர் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ளவர், பெண்களை மதிப்பவர், பெண்கள் வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்ற தலைவர்கள் யாராவது இப்படி பேசுவார்களா? மெட்ரோ ரயிலினுடைய வருமானத்தை பார்க்கிறாரே தவிர பெண்களுடைய சமூக பொருளாதார முன்னேற்றத்தை பற்றி ஒரு பிரதமர் ஏன் பார்க்கவில்லை? சாதாரண மனிதர்கள் கூட படித்தவர்கள், பண்பாளர்கள், கிராமத்தில் உள்ளவர்கள் பெண்களுடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், வாதம் செய்கிறார்கள், பேசுகிறார்கள். ஆனால் ஒரு பிரதமராக இரண்டு முறை இருந்த நரேந்திர modi அவர்கள் பெண்களுடைய சமூக பொருளாதார வாழ்க்கையில் அக்கறை இல்லாமல் அவர்களுக்கு ஏன் கட்டணமில்லா பேருந்து, அவர்களுக்கு ஏன் உரிமை பயணம், அவர்களுக்கு ஏன் விடியல் பயணம் என்று கேள்வி கேட்கிறார். இப்படிப்பட்ட தரம் கெட்ட பிரதமரை இந்த உலகம் எங்கேயாவது கண்டு இருக்கிறதா?
அவர் என்ன மெட்ரோ ட்ரெயினுக்கு மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறாரா, இந்த நாட்டோட பிரதமராக இருக்கிறாரா என்ற கேள்வியும் நாங்கள் இங்கே முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று எதிர்கட்சிகளை எல்லாம் பழி வாங்குவது, மாநில கட்சிகளுடைய உரிமைகளை சிதைப்பது. நேற்றைய தினம் இந்த தேசத்தின் தலைநகரான டெல்லியின் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தன்னுடைய அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு போய் பாஜக அலுவலகத்தில் எங்கள் எல்லோரையும் வேண்டுமானால் கைது செய்யுங்கள் என்று முற்றுகையிடுகின்ற அளவிற்கு இந்த தேசம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சிதைத்திருக்கிறது என்பதற்கு இதை விட முன் உதாரணம் எதுவும் இருக்க முடியாது.
Congress எம்பி இருக்கிற ராகுல் காந்தி மாவோயிஸ்ட் மாதிரி பேசுறாரு, இதனால Congress ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல முதலீட்டாளர்கள் முதலீடு செய்யலாம் யோசிக்கிறாங்கன்னு பிரதமர் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறார்.
அவர் வந்து மொழி அரசியல் பண்றாரு, சாதி அரசியல் பண்றாரு, மதம் அரசியல் பண்றாரு. மாவோயிஸ்டுகள் மொழியில் பேசுகிறார்னா மாவோயிஸ்டுகளுக்குன்னு ஏதாவது ஒரு மொழி இருக்கான்னு தெரியல. அது புதுசாக எதனா கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காரா தெரியாது. மாவோயிஸ்டுகள் கூட திருந்தி இப்பொழுது நல்வழியில வருகிறார்கள். ஆனால் ஆர்எஸ்எஸ் எந்த காலத்திலும் திருந்தாது. ஆர்எஸ்எஸ் உடைய பயிற்சியை பெற்ற modi அவர்கள் இப்படித்தான் ஜனநாயகத்துக்கு விரோதமாக பேசுவார். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி ஒரு சிறந்த ஜனநாயகவாதி, பாராளுமன்றவாதி. மக்களுடைய பிரச்சனை மக்கள் மன்றத்திலும் பேசுகிறார், பாராளுமன்றத்திலும் பேசுகிறார். ஆகையால் அவருக்கு உண்மையை பேசினால் பிடிக்காது. அதற்கு ஒரு மொழியை புதியதாக கண்டுபிடித்திருக்கிறார், மாவோயிஸ்ட் மொழி. அந்த மொழி அவருக்கு தான் தெரியும். ரைட்.
கேரள அரசு வந்து இப்போ இந்த அமராவதி ஆற்றின் குறுக்கே ஒரு அணை கட்டுறதை வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்க.
இல்லை, ஒருபோதும் தமிழ்நாட்டு உரிமைகள் பாதிக்கக்கூடாது. தமிழ்நாட்டுடைய விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு எந்தவித தடங்களும் தீங்கும் பங்கமும் வரக்கூடாது. அதை ஒன்றிய அரசும் நீதிமன்றமும் அதை கண்காணிக்க வேண்டும்.
இன்னைக்கு ஐந்தாம் கட்ட தேர்தல் பொதுவாக நாலு கட்ட தேர்தலையும் பார்த்தா ஓட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தி நாலுல தான் இருக்கு. ஸோ இதெல்லாமே இந்தியா அலைன்ஸுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்குமா எப்படி ஓட்டு பர்சன்டேஜ் வச்சு?
இந்தியா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று இந்த தேசத்துடைய மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு ஆளுங்கட்சி தேர்தலை சந்திக்குது என்றால் நான் கடந்த ஐந்து ஆண்டுகளில் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தேன், என்னென்ன வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறேன், இன்னும் என்னென்ன செய்ய போகிறேன் என்பது தான் ஒரு பிரதமரோ ஆளுங்கட்சியோ பரப்புரையிலே பேசுவார்கள். ஆனால் நரேந்திர modi அவர்கள் சொன்னதை பேச மறுக்கிறார். அப்படின்னா அவர் சொன்னதை பேச மறுக்கிறார் என்றால் அவர் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அதை எதையும் நிறைவேற்றவில்லை. செய்ததை சொல்ல வேண்டும், எதையும் செய்யவில்லை. ஆகவே பரப்புரையில சொல்லுவதற்கு அவர்களுக்கு எந்தவித மெட்டீரியலும் செய்தியும் இல்லை. ஆகையால் வெறுப்பு அரசியலை பேசுகிறார்கள். பாகிஸ்தான் என்று பேசுவார்கள், இஸ்லாமியர்கள் என்று பேசுவார்கள், எருமை மாடு அரசியல் பேசுவார்கள், சூத் மங்கள் சூத்ரா தாலியை பற்றி பேசுவார்கள், இரண்டு அறை இருந்தால் ஒரு அறையை எடுத்துக்கொள்வார்கள் என்று பேசுவார்கள், இடஒதுக்கீட்டை பேசுவார்கள். என்னென்னலாம் உண்மைக்கு புறம்பாக பேச முடியுமோ வெறுப்பு அரசியலை பாஜக பேசும். அவர்கள் இந்த தேசத்திற்கு செய்ததையோ செய்ய போகிறதையோ என்ன வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோமோ எதையும் பேச முடியாது. ஒரு ஒரு இந்திய மக்கள் தொகையில் இருக்கின்ற பிரஜைகள் மீது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கடனை ஏற்றியது தான் அவர்கள் செய்த மிகப்பெரிய வரலாற்று துரோகம். அவருடைய நண்பர்களான அதானி போன்றவர்களுக்கு பதினாறு லட்சம் கோடியை வரியையும் கடனையும் தள்ளுபடி செய்ததுதான் அவர் செய்த மிகப்பெரிய தியாகம். அவர் யாருக்காக ஆட்சி செய்கிறார்? இந்திய தேசிய மக்களுக்காக ஆட்சி செய்கிறார்கள் என்றால் இல்லை. அவருடைய நண்பர்கள் ஒரு பத்து பேர் இருக்கார்கள் அதானி தலைமையில், அவர்களுக்காக ஆட்சி செய்கிறார். Thank you.
Sir, பிரதமர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிறுபான்மையினருக்கு எதிராக நான் ஒரு வார்த்தை கூட பேசுனது இல்ல, பாஜகவும் சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்பட்டது இல்லை அப்படின்ற மாதிரி பிரதமர் சொல்லியிருக்காரு.
சிறுபான்மைக்கு எதிராக பேசுறேன்னு மூணு முறை பேசியிருக்கார். மே மாதம் மூணாம் தேதி, மே மாதம் ஏழாம் தேதி சிறுபான்மையர்களுக்கு எதிராக பேசியிருக்கார். ஏ பேசிட்டு மீண்டும் என்ன சொல்றாரு? நான் அப்படி பேசியிருந்தால் ஒரு பொது வாழ்க்கையில் ஒரு அங்கம் வகிப்பனாக இருப்பனான்னு கேட்கிறார். எத்தனைக்கு உண்மைக்கு புறம்பா பே என்டிடிவியில் கொடுத்துருக்காரு. அவர் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பேசினது நியூஸ் எயிட்டீன் அம்பானி டிவியில் கொடுத்துருக்காரு. அதையெல்லாம் போட்டு பாருங்க, போட்டு பார்த்தா தெரியும். ரைட்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.